بسم الله الرحمن الرحيم.
யாரை நேசிக்கிறோம்? யாரை பின்பற்றுகிறோம்? குறை சொல்லுவதற்காக இந்த பேச்சுகளை நான் பேசவில்லை கண்ணியத்துக்குரியவர்களே. எம்முடைய நிலைமையை நாம் சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறேன். நான் உங்களை என்று சுட்டி காட்டுவதில் நானும் அடங்குவேன். அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் நம் சீர்தி சீர்திருந்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. நம்முடைய அறியாமையிலிருந்து அல்லாஹ் வெளிச்சத்திற்கு வருவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களை, முஹம்மது ரசூலுடைய பாதையில் பயணியுங்கள். முஹம்மது ரசூலின் மீது வீசப்படுகின்ற இந்த வீச்சுகள் எல்லாம், இந்த எரிகற்கள் எல்லாம், இந்த விரோதம், இந்த குரோதம் எல்லாம், இந்த போரெல்லாம் ஆரம்பித்தது இப்போது கிடையாது. இந்த முஸ்லிம்களுடைய விரோத போக்கு, முஸ்லிம்களை பார்த்தால் வெது வெறு வெறுப்பது, அவர்களை உதாசீனப்படுத்துவது, அவர்களை விமர்சிப்பது, அவர்களுடைய தலைவர்களை விமர்சிப்பதெல்லாம் இப்போது நடந்த விஷயம் கிடையாது. அல் ஹர்பு கதீமா, இது பழைய போர். எப்போது ஆரம்பித்தது தெரியுமா? இந்த போரில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், இன்னல்கள் தெரியுமா? அழைப்பு களத்தில் இருக்கக்கூடிய உங்களிடத்திலே இந்த நிகழ்வுகளை எல்லாம் சமர்ப்பித்து எம்முடைய ஈமானை உறுதிப்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை துவங்குகிறார்கள். சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி வெளிப்படையான நபித்துவத்தின் அழைப்பு. குறைஷிகளை அழைத்து சொன்னார்கள், யா மஅஷர குரைஷ், யா மஅஷர் என்று ஒவ்வொரு பரம்பரையுடைய பெயரையும் அழைத்து சொன்னார்கள். லவ் ஃபகால அரஅய்தகும் லவ் அக்பர்துக்கும் அன்ன கைலல் பில்வாதி துரீது அன் துகீர அலைக்கும் அகுன்தும் முத்தஸத்திகிய்ய. இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? காஃபிர்கள் சொன்னார்கள், இறை மறுப்பாளர்கள் சொன்னார்கள், மா ஜர்ரப்னா அலைக கதிபா யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி முஹம்மதே, உங்களை நாங்கள் பொய் பேசுபவராக பார்க்கவில்லையே. அல்லாஹ் அக்பர். சொன்னார்கள், அப்படியா? ஃபகால ஃபஇன்னி நதீருன் லக்கும் பைன யதை அதாபின் ஷதீத். போர் துவங்கியதற்கு துவக்க துவக்கு போரை துவக்குவதற்கு உதவியாக இருந்த வார்த்தை சத்தியத்தின் வார்த்தை. நான் மறுமை வரை வரக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய நபியாக, ரசூலாக வந்திருக்கிறேன். எழுந்தான் அவருடைய குடும்பத்தில் இருந்தே ஒரு விரோதி அபூ லஹப். தப்பன் லகயா முஹம்மத், மண்ணை எடுத்து வீசினான். முஹம்மதே, நீ நாசமாகுவாயாக. அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். மஆதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக இந்த வார்த்தையிலிருந்து.
நூஹை விமர்சித்தார்கள், நபி இப்ராஹீமை விமர்சித்தார்கள், நபிமார்களை மஜ்னூன் பைத்தியக்காரர் என்று விமர்சித்தார்கள், நபிமார்களை சபித்தார்கள், நபிமார்களை கொலை செய்தார்கள். ஆனால் யாரை பார்த்தும் அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. முஹம்மது ரசூலை பார்த்து நாசமாக என்று சொன்னவுடன் அடுத்த கணம் வசனம் இறக்கினான். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அபூ லஹபே, யாரை சபிக்கிறாய்? நீ நாசமாகு. அவனுடைய ஹிதாயத் தடைபட்டது. பத்து ஆண்டுகள் இந்த வசனம் இறக்கப்பட்டதற்கு பிறகு வாழ்ந்தான். இந்த வசனத்தை மறுப்பதற்காகவே அவன் அவன் வேண்டுமென்றே வாயளவிலாவது லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றிருக்கலாம். அல்லாஹ் ஹிதாயத்துடைய வாசலில் இருந்து அவனை அகற்றி வைத்தான், அல்லாஹ்வுடைய தூதரை சபித்த காரணத்தால். அல்லாஹ் அக்பர். அங்கு ஆரம்பித்த போர்க்களம், அங்கு ஆரம்பித்த விரோத போக்கு இந்த உலகம் அழியும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். யாரும் இந்த நியதியை மாற்ற முடியாது. முஸ்லிம்கள் ஏன் சிரமப்படுகிறார்கள்? முஸ்லிம்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? முஸ்லிம்கள் ஏன் வெறுக்கப்படுகிறார்கள்? முஸ்லிம் என்றால் இதை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் இந்த சமூகம் நாளை மறுமையில் வாழ்வதற்கு தகுதியான சமூகமாக அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான். ஆனால் அந்த விரோதத்திலும் அந்த குரோத அந்த குரோதத்திலும் அந்த வெறுப்பிலும் உன் வாழ்வை மகிழ்ச்சியாக்குவதற்கு அல்லாஹ் இன்னும் பல காரியங்களை அவனுடைய தீனில் வைத்திருக்கிறான். புரிந்தவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள், புரியாதவர்கள் அல்லாஹ்வையும் மார்க்கத்தையும் குறை கூறிவிட்டு வெளியே செல்லுவார்கள். அல்லாஹ் அந்த புரிந்தவர்களுடைய பட்டியலில் எம்மை இணைப்பா இணைப்பானாக. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் காபாவிற்கு முன்னால் சுஜூதிலே விழ விழ தயாராகிறார்கள். அபூ அபூலஹப் பேசுகிறான், யார் முஹம்மது ரசூலுடைய இந்த நிலையை விட்டு அவர் உயர விடாமல் பார்ப்பது? உக்பா இப்னு அபி முஐத் எழுந்திருக்கிறான். நான் செய்கிறேன், நான் செய்கிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹ் காபாவிற்கு முன்னால் சுஜூதிலே விழுந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒட்டகத்தின் கழிவை எடுத்து வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய முதுகில் வைக்கிறான்.
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுஜூதிலிருந்து எழ முடியவில்லை. அல்லாஹ் அக்பர். எல்லா சஹாபாக்களும் ஏழ இயலாமையில் அருகில் செல்ல பயப்படுகிறார்கள். வேகமாக ஓடி வந்தார்கள். அல்லாஹுடைய தூதருடைய ஈரக்குலை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதருடைய கழுத்தின் மேல் இருந்த அந்த கழிவை நீக்கினார்கள். அல்லாஹுடைய தூதர் தலையை நிமிர்த்தவுடன் சொன்னார்கள், அல்லாஹும்ம அலைக பி குரைஷ், அல்லாஹும்ம அலைக பி குரைஷ். யா அல்லாஹ், என்னை தொழுகையிலிருந்து தடுத்த இந்த குறைஷிகளை நீ அழிப்பாயாக என்று பத்து பேருடைய பெயரை எண்ணினார்கள். அந்த பத்து பேரும் பத்ருடைய போர்க்களத்தில் அழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அக்பர். சாதாரண நிகழ்வுகள் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் உத்பா இப்னு அபி முஐத்தால் சோதிக்கப்படுகிறார்கள். ஹரமில் நின்று தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஒரு போர்வை எடுத்து வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கழுத்தை நெருக்குகிறான். முஹம்மது ரசூலுல்லாஹ், நான் சொல்லுவது இமாமுல் அம்பியா, இமாமுல் அத்கியா, கழுத்தில் தளம்புகள் பதிகின்றது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதை விடுதலை அதை தட்டிவிட்டு சொன்னார்கள், அத்தக்துலூன ரஜுலன் ஐ யகூல ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் ரப் என்று சொல்வதால் ஒரு மனிதரை நீங்கள் கொலை செய்ய போகிறீர்களா? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை வீதியிலே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அபூ அபூ தாலிபுடைய மரணத்திற்கு பிறகு நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது குறைஷி காஃபிர்கள் எல்லோரும் அல்லாஹுடைய தூதரின் மீது மண்ணை வீசுகிறார்கள். தலையெல்லாம் மண், முகமெல்லாம் மண் படிந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் அழுதவர்களாக அவர்களுடைய வீட்டில் நுழைகிறார்கள். அப்போது அவர்களுடைய பிள்ளை பார்த்தார்கள், அல்லாஹுடைய தூதரே என்று அழ ஆரம்பித்தார்கள். எங்களுடைய தந்தையே, எங்களுடைய தந்தையே, இந்த நிலைமையா உங்களுக்கு என்று. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தபக்கி, அழாதே, அல்லாஹ் உன்னுடைய தூதரை, அல்லாஹ் அவனுடைய தூதரை நிச்சயமாக பாதுகாப்பான். இந்த மக்கள் அபூ தாலிப் இருக்கும் வரை என்னோடு இப்படி நடந்து கொள்ளவில்லை, அபூ தாலிபுடைய மரணத்திற்கு பிறகு இப்படி நடந்து கொள்கிறார்கள். உலகத்தில் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் பெரிய சோதனைகளாக எண்ணி கவலையடைந்து கொண்டிருக்கிறோமே, முஹம்மது ரசூலுடைய சோதனையை உணர்ந்து பார்த்தீர்களா? பிறக்கும் பொழுதே தந்தை கிடையாது, பிறந்த சில ஆண்டுகளில் தாயுடைய மரணம், யாருடைய வளர்ப்பில் வந்தார்களோ அந்த அபூ தாலிபும் மரணம், யாரை தன்னுடைய உலக வாழ்வில் அதிகமாக நேசித்தார்களோ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணம், பிறக்கின்ற ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணம், பெண் குழந்தைகள் எல்லோ பெண் குழந்தைகள் சிலரும் மரணம். சுப்ஹானல்லாஹ். வாழ்கின்ற வாழ்க்கையில் தன்னுடைய உறவுகள், தான் நேசித்த எத்துணை உறவுகளுடைய இழப்புகள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில் ஆனால் இந்த கஷ்டங்களும் துயரங்களும் முஹம்மது ரசூலுடைய வாழ்வில் ஒரு சிறிய இடத்திலாவது பிரதிபலித்திருக்கிறதா? அதுதான் ஒரு சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவருடைய தலைமை பண்பு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். உன் கஷ்டத்தை உன்னில் புதை, உன் சிரமத்தை உன்னில் புதை. பிறருடைய முயற்சிக்காக, பிறருடைய வெற்றிக்காக இந்த உலகத்திலே எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நடந்து செல். அல்லாஹ் உன்னை பொறுப்பேற்று உன்னை நடத்தி செல்லுவான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்த துன்பத்திலேயே மிக அதிகமான துன்பம்.